வணக்கம், என் பேர் விஜய ஞானசேகரன். விடுதலை சிறுத்தை கட்சியில் மகளிர் விடுதலை இயக்கத்தில் மா மாநில துணை செயலாளராக இருக்கேன். வர அக்டோபர் ரெண்டாம் தேதி மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை தலைவர் கையில் எடுத்திருக்காரு. அதுக்கான முன்னேற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. எல்லா மாவட்ட தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்ருக்கு. அது சம்மந்தமாக என்னோட ம எனக்கு வந்து ரெண்டு மாவட்டங்களை ஒதுக்கியிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர் மேற்கு, திருவள்ளூர் கிழக்கு. என் சார்பில் வந்து ரெண்டு மாவட்டங்களும் மா மாநாட்டோட முன்னெடுப்பை வந்து நல்ல முறையில் நடத்திட்டு இருக்காங்க. மக்கள் ஒருங்கிணைப்புன்றது வந்து தலைவர் முதல்ல வந்து இந்த மாநாட்டை பற்றி ம பெண்கள் இடத்துல வந்து நல்ல வரவேற்பு இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். மக்கள் கூட நேரடியாக இப்போ களத்தில் நிற்கிறதுனால எங்களால் உணர முடியுது. தமிழ்நாடு முழுக்க நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருக்கிறத உணர முடியுது. அந்த வகையில் தலைவருக்கு இந்த மாநாடு வந்து வெற்றியை வாங்கி தரோன்ற அப்படின்னு நம்புகிறோம். முதல்வருக்கு இது மூலயமா வந்து நாங்கள் இந்த மாநாட்டு மூலயமா ஒரு கோரிக்கை வைக்கிறது, பூரண கடையெடுப்பு அப்படின்றத வந்து மதுவிலக்கு அப்படின்றத எதிர்பார்த்து பெண்களாக சேர்ந்து இந்த கோரிக்கை வைக்கிறோம். தான் எல்லா அனைத்து இந்தியா பூரா இதை வந்து அமல்படுத்தணுன்றதை தலைவர் மூலமாகவும் மாநாட்டு மூலயமாவும் பெண்கள் விடுதலை சிறுத்தை கட்சி மூலமாகவும் கேட்டுக்கிறோம். இந்த மாநாடை வந்து சாதாரணமாக நான் தலைவர் கையில் எடுக்கலை. கள்ளக்குறிச்சியில் பாதிக்க ம மக்களை வந்து நேரடியாக சந்திச்சதுனாலையும் அந்த பாதிக்கப்பட்ட மக்க மகளிரோட அழுகுரலை கேட்டும் உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு உள்நோக்கத்தோட இதை வந்து பூரணமாக இந்த கடையெடுப்புன்றதை நாடு பூரா அகில இந்தியா பூரா இதை வந்து அமல்படுத்தணுன்ற ஒரு கோரிக்கை தான் க விடுதலை சிறுத்தை கட்சி மூலமாக நடத்தணுன்றது. இதில் வந்துட்டு கட்சி சார்ந்த மகளிர் மட்டும் இல்லை, மகளிர் சமுதாய அனைத்து சமுதாய மகளிரையும் நாங்கள் இது மூலமாக வந்து இதில் கலந்துக்கிறபடி கேட்டுக்கிறோம். எங்கள் மகளிர் விடுதலை இயக்கம் அப்படிங்கிறது வந்து இதை க தனியாகவே கையில் எடுக்கணும் அப்படின்ற முயற்சியில் தான் இருந்தது. தலைவர் வந்து அனைத்து மகளிரும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, குடியினால் வந்து நிறைய குடும்பங்கள் நடுத்தருவில் நிற்கிறத உணர முடியுது அப்படின்றத உணர்ந்து நாங்கள் இதில் வந்து இறங்கியிருக்கோம். இதுக்கு அனைத்து மக்களும் அனைத்து பெண்களும் ஒத்துழைப்பு தருமாறு இது மூலயமா கேட்டுக்கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிரையும் ஒன்று திரட்டி தேசிய அளவிலே மது மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க வலியுறுத்தி ஒரு மாபெரும் மாநாட்டு ஒன்றை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மது மற்றும் போதைப் பொருள்களால் இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் ஏக இந்தியாவுமே ஒரே அனைத்து இந்திய அளவிலே எல்லா மக்களும் இன்றைக்கு போதையின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். தேசிய அளவிலே ஒரு மது ஒழிப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு கொள்கை என்று தேசிய அளவிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தினை வலியுறுத்தி இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையிலே திரண்டு மது மற்றும் போதைப் பொருளை ஒழிக்க வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே வெல்லும் ஜனநாயக மாநாட்டிலே பதினைந்து பதினைஞ்சு லட்சம் பேர் திரண்டிருக்கிறார்கள். திரண்டு தமிழ்நாட்டையே உலுக்கக்கூடிய அளவிலே மிகப்பெரிய எழுச்சிகரமான மாநாடாக நடந்தது. நிச்சயமாக பத்து லட்சத்திற்கும் குறையாத பெண்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு தங்களுடைய அந்த மது ஒழிப்பு முழக்கங்களை தமிழக அரசிற்கும் ஒன்று ஒன்றிய அரசிற்கும் அவர்கள் அந்த முழக்கத்தினை கோரிக்கையினை வைப்பார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையிலே கள்ளக்குறிச்சியிலே நிச்சயமாக அந்த கோரிக்கை என்பது ஏற்றுக்கொண்டு தமிழக அரசு படிப்படியாக மதுக்கடைகளை மூடும், ஒன்றிய அரசும் படிப்படியாக போதை மற்றும் அந்த போதைப் பொருட்கள் குறித்த ஒரு மிகப்பெரிய கடுமையான சட்டத்தையும் இயற்றி தரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
வாழும் புரட்சியாளர் இரண்டாம் அம்பேத்கர் எழுச்சி தமிழர் அவர்கள் உலகமே வியக்கின்ற வகையில் இன்றைக்கு மதுவை ஒழிப்போம், மனுநீதியை காப்போம் என்று கோரிக்கையோடு மது ஒழிப்பு மாநாடு நடைபெறுகிறது. காந்தி பிறந்த நாளில் அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்று மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடை நடத்துவதற்கு கள்ளக்குறிச்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மதுவால் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பாட்டாளி வர்க்கம் அனைவருமே மதுவால் குடும்பம் சீரழிகிறது. இதை ஒழிப்பதற்காக மதுவால் அழிந்து நிற்கிற இந்த தமிழகத்தை காக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடும், தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவிலே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உறுப்பு நாற்பத்தி நாலின் படி மதுவை ஒழிப்பதற்கு சட்டம் இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசையும் எழுச்சி தமிழர் அவர்கள் வலியுறுத்துகிறார். இந்தியா முழுக்க மது ஒழிப்பு கட்டாயம் அவசியம். தமிழகத்தில் மட்டுமல்ல, ஒன்றிய அரசும் இணைந்து இந்தியா அளவில் மது ஒழிப்பு தேவை. நேற்றைக்கு எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் தலைவர்கள் நினைத்தால் ஒரே நாளில் மதுக்கடைகள் மூடப்படும் என்று எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கிறார். இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்ல, பாட்டாளி வர்க்க மக்களுக்காக மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்கும் மதுவை ஒழித்தால் வாழ்க்கை சிறக்கும் என்கின்ற நோக்கத்தோடு எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மது ஒழிப்பு மற்றும் மகளிர் மாநாடு நடத்துவதற்கு மாநாடு நடைபெறுகிறது. இதை ஒட்டி மேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய, நான் சார்ந்திருக்கக்கூடிய கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் பல ஆயிரக்கணக்கான பெண்களை மட்டுமே அணிதிரட்டு அந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்வோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்வேந்தன், மாவட்ட செயலாளர், திருப்பூர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் இளமதி. நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் பேசுகிறேன்.
இது மது ஒழிப்பு மாநாடை பற்றியான ஒரு சின்ன அழைப்பு தான் இது. வந்து இளைஞர்களுக்கு, இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு அழைப்பு கொடுக்குற மாதிரி ஒரு இதுதான். என்னன்னா, இப்போ மது ஒழி ம மது அப்படிங்கிறனால போதைப் பொருள் மற்றும் மது, அதனால இன்னைக்கு ஏகப்பட்ட குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுது. அதில் வந்து பெண்கள் ரொம்பவே நிறையவே பாதிக்கப்படுறாங்க. இளம் வயது விதவை ஆயிடுறாங்க. இல்லைன்னா க- கணவர் வந்து குடி போதையில் வந்து அவனு அவங்கள அடித்து கொன்னுடுறாங்க. குழந்தைகளுக்கு சம்பாரிச்சு கொடுக்கறதில்ல. இது மாதிரி பொருளா பொருளாதார ரீதியாகவும் உ- உணர்வுகள் ரீதியாகவும் குடும்பத்தில் வந்து யாராலையும் சந்தோஷமாக இருக்க முடியலை. பெண்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அப்பா குடிச்சிட்டு வந்தால் பொண்ணோட படிப்பு பாதிக்கப்படுது, பிள்ளையோட பையனோட படிப்பு பாதிக்கப்படுது. அதே சிந்தனையில அவங்களால படிக்க முடிய மாட்டேங்குது. அதே மாதிரி கணவர் குடிச்சிட்டு வர்றாரு அப்படிங்கிற, ஐயோ ஏழு மணி ஆயிடுச்சு, எட்டு மணி ஆயிடுச்சு, கணவர் வந்தால் எப்படி இருக்குமோ. இப்போல்லாம் நம்ம முந்தியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குடிகாரன் யார் பயப்பா, அவன் குடிகார மாதிரி பேசிட்டு இருக்காங்க பாரு, குடிச்சிட்டு வரான் அவன்கிட்ட போய் பேசிட்டு இருக்க அப்படின்னு தெருவுக்குள்ளே சொல்லுவாங்க. அது வந்து முன்னாடி இருந்த காலத்தில். இப்போ வந்து எப்படின்னா வீட்டுக்கு வீடு குடிகாரவங்க இருக்காங்க. வீட்டுக்குள்ளே நாலு பேர் அஞ்சு பேர் குடிக்காமல் இருக்கிற எல்லாமே இப்போ வந்து குடிங்கிறது வந்து கலாச்சாரமாகி போயிருச்சு. நல்லதுக்கும் குடிக்கிறாங்க, கெட்டதுக்கும் குடிக்கிறாங்க, துக்கத்துக்கும் குடிக்கிறாங்க, தூக்க தூக்கத்துக்கும் குடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய இழப்பு, நிறைய சாவு ஏற்பட்டிருக்கு. அது மாதிரி மரக்காணத்தில் இது மாதிரி வந்து மது போதை பொருள்னால இளைஞர்கள் நிறைய சீரழிஞ்சிட்டு வராங்க. வரக்கூடிய தலைமுறைகள் வந்து இன்னைக்கு வந்து படிப்பில் கவனம் செலுத்தாமல் போதைப் பொருள் சாப்பிட்றதா கெத்து அப்படின்னு நினைக்கிற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தலைவரோட ஒரே நோக்கம். இதில் வந்து யார் என்ன அரசியலாக தலைவரை வந்து இழுத்து கொண்டு வந்தாலும், என்ன மாதிரி வந்து அம்புகள் தலைவரை நோக்கி நோக்கி வந்தாலுமே அதை எல்லாத்தையும் அடித்து தவிடுபடியாக்கிட்டு இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறத வந்து மிக சிறப்பாக நடத்தி காட்டுவார். இப்போ இப்போ ஜனவரியில் நடந்த வெல்லும் சனநாயக மாநாடு, அந்த மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்சம் சிறுத்தைகள், இருபது லட்சம் சிறுத்தைகள், பத்து அதாவது குழந்தைகள், பெண்கள், பிறந்த குழந்தைய கூட தூக்கிட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த ஜனநாயகம் சனாதனத்தை எதிர்த்து நடத்தப்பட்ட ஒரு மாநாடு அது. அதுக்கு எல்லாரும் எல்லாருமே ஆதரவு கொடுத்தாங்க, எல்லா சக்திகளும் ஆதரவு கொடுத்து வந்திருந்தாங்க. இப்போ அதை விட டபுள் மடங்காக இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு மக்கள் வந்து திரளுவாங்க. அதில் பெண்கள் மட்டுமே பத்து பன்னெண்டு லட்சம் பேர் திரளுவோம். அது இல்லாமல் ஆண்கள் இருப்பாங்க. இதை இளைஞர்கள், இளைஞிகள் எல்லாருமே வந்து இதில் வந்து கலந்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு அகில இந்திய அளவில், அகில உலகம் முழுக்க இந்த மாநாடை பற்றின பேச்சுகள் நடந்துட்டு இருக்குது. இந்தியா முழுக்க மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் தலைவரோட நோக்கம். ஆனால் முதல் படியாக தமிழகத்திலேயாவது பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் தலைவரோட நோக்கம். அந்த ஒரு உன்னதமான நோக்கத்தோட மட்டும்தான் இந்த மாநாடு இன்னைக்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்குது. இந்த மாநாடு இந்த வட்டம் எத்தனையோ மாநாடுகள் விடுதலை சிறுத்தைகள் வரலாற்றில் நிறைய மாநாடுகள் நடந்திருக்குது. எல்லாமே பேசு பொருளாக மட்டும்தான் ஆயிருக்கு. ஆனால் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை கொடுக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து முழுமையாக நம்புகிறோம். அதனால் தலைவருக்கு கரம் கோர்க்கும் விதமாக தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க யாருக்கெல்லாம் இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற நினைக்கிற எல்லா ஜனநாயக சக்திகளும் இந்த மாநாட்டுக்கு திரண்டு வந்து இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். பெண்கள் அதிக அளவில் பெண்கள் கலந்துக்கணும். ஆர்வமுள்ள பெண்களாக இருக்கட்டும், அறியாத பெண்களுக்கு இதை பற்றின விளக்கத்தை எடுத்து கொடுத்து த நம்ம மாநாட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறத உங்கள் எல்லாரையும் கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
வருகின்ற அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி நாள் முன்னிட்டு தலைவர் அவர்கள் எழுச்சி தமிழர் மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் மகளிர் மாநாடு அறிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள், மகளிர் அணிகள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். அதனால் நமது தலைவர் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடை குறித்து மேற்கு எல்லா மாவட்டங்களில் ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகிறார். மக்களை, பெண்களை வீடு வீடாக நாங்கள் போய் சந்தித்து வருகிறோம். எங்களால் முடிந்த அளவுக்கு மக்களை திரட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் மக்கள்களை திரட்டி கள்ளக்குறிச்சி மகளிர் மாநாட்டுக்கு அழைத்து வருவோம் என்று நான் உறுதியளிக்கிறேன். தம்பி முருகானந்தம், திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர், VCK.